மார்கழி மாதத்தில் தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் அதிக நாட்கள் சஞ்சாரம் செய்கிறது. இதற்கு நேர் எதிராக உள்ள மிதுனம் ராசியில் குரு சஞ்சாரம் செய்கிறது. குரு மிதுனத்தின் குரு புதனும் தனுசுவின் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்று பலமாக சஞ்சரிக்கிறார்கள். எனவே இந்த மாதத்தில் சுப காரிய நிகழ்வுகள் இனிதே நிறைவேறும். எனவே இந்த மாதத்தில் சுப நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து தாராபலம் சந்திராபலம் உள்ள நாட்களில் நீங்கள் சரியான நேரங்களை கணித்து பயன்படுத்தினால் நன்மையான பலன்களை அடைய முடியும். மார்கழி மாதத்தின் கடகம் ராசி பலன்களை பார்க்கும்போது கடகம் ராசிக்கு ராசிநாதன் சந்திரன் ஆவதால் அவர் பொதுவாக கோச்சார ஸ்தான பலம் பெறும் இடங்கள் ஒன்று, மூன்று, ஆறு, ஏழு, பத்து, பதினொன்றாம் வீடுகளில் சந்திராபலம் ஏற்படும். எனவே இந்த ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் ஆங்கிலம் தமிழ் தேதிகளை பதிவில் குறிப்பிடுகிறேன். அந்த நாட்களை பயன்படுத்தி முழுமையான யோகங்களை பெறுங்கள். முக்கியமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு மிகச் சிறப்பாக கோச்சார ஸ்தான பலம் பெற்று கிரகங்கள் சஞ்சரிக்கிறது. கோச்சாரத்தில் கிரகங்கள் முக்கியமாக சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நான்கு கிரகங்களுமே ஆறாம் இடத்தில் ஸ்தான பலம் பெறுகிறது. எனவே அந்த கிரகங்களின் ஆதிபத்திய காரகத்துவங்கள் உங்களுக்கு சிறப்பாக கிடைத்திடும். எனவே சுப காரிய முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். அதேபோல் வீடு, வாகன, நிலபல யோகங்களும் சிறப்பாக இருக்கும். தொழில் வகையிலும் உங்களுக்கு ஏற்றங்கள், தொழில் லாபங்கள், மூத்தோர்கள் பெரியோர்களின் அனுகூலம், ஆசீர்வாதங்கள் சிறப்பாக இருக்கும். புத்திர வகை மேன்மைகளும் பதவி உயர்வுகளும் வேலையில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வுகளும் நல்ல வேலை வாய்ப்புகளும் சிறப்பாக இருக்கும். முக்கியமாக உங்களுக்கு உறவுகள் ரீதியாக நல்ல பலன்கள் ஏற்படும். அதாவது கணவன் மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள், புத்திர வகை, தந்தை தாய் மற்றும் பெரியோர்கள் மூத்தோர்களின் அனுகூலமும் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் தரும் என்றாலும் சிற்சில விதமான ஒரு கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட வாய்ப்புண்டு. எனவே நீங்கள் ஒவ்வொருவரிடம் உறவுகளிடம் விட்டு கொடுத்து பழகுவது இந்த மாதத்தில் நல்ல பலன்களையும் அனுகூலத்தையும் தரும். மேலும் இந்த மாதத்தில் குரு ஆறு பனிரெண்டில் அமர்ந்துள்ள குரு ஆறு எட்டாம் வீடுகளோடு தொடர்பு கொள்வதால் ஆறு எட்டாம் வீடு சுபத்தன்மை பெறும்போது யூக வணிகங்கள், பங்கு சந்தை மற்றும் லாட்டரி, ஜாக்பாட் போன்ற அனைத்து வகைகளிலும் பொருளாதார ஏற்றம் ஏற்படும். எட்டில் ராகு அமர் அமர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே ராகுவினாலும் உங்களுக்கு அபரிமிதமான லாட்டரி, ஜாக்பாட் யோகங்களும் எதிர்பாராத தன யோகங்களும் சிறப்பாக கிடைத்திடும். மேலும் வெளியிடம் வெளிநாடு வகையில் உங்களுக்கு கூடுதலாக வேலை, தொழில் முயற்சியில் அனுகூலம் உங்களுக்கு லாபங்களும் சிறப்பாக இருக்கும். எனவே இந்த மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகம் ஏற்படும் நாளாகியால் நீங்கள் கடகம் ராசிக்கு இந்த மாதத்தில் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்படுவது சிறப்பாகும். மார்கழி மாதம் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறாம் தேதிகள் யோக நாளாகும். ஆங்கில தேதி ரீதியாக டிசம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி ஒன்று, நான்கு, ஐந்து, ஒன்பது, பத்தாம் தேதிகள் உங்களுக்கு யோக நாட்களாகும். இந்த தாராபலம் சந்திராபலம் உள்ள நாட்களில் நீங்கள் நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், முக்கியமான காரியங்களை தொடங்கினால் நல்ல பலன்கள் ஏற்படும். அதாவது இந்த நாட்களில் இந்த காரியங்கள் தொடங்கினால் பின்னாளில் ஆகட்டும் என்னால் ஆகட்டும் உறுதியாக நன்மையான பலன்கள் உங்களுக்கு நிச்சயம் நடந்தே தீரும். அடுத்தது சிம்மம் ராசிக்கு பார்க்கும்போது சிம்மம் ராசிக்கு ராசியில் கேது அமர்ந்து கொண்டிருந்தாலும் ராசிநாதன் ஓரளவுக்கு பலம் உள்ள வகையில் குரு, புதன், சுக்கிரன் தொடர்புடன் ஐந்தில் சஞ்சாரம் செய்வதால் அதிர்ஷ்ட பலன்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைத்திடும். உங்களுக்கு அஷ்டம சனியின் பாதிப்புகள் இருந்தாலும் ஐந்து எட்டுக்குரிய குரு உங்களுக்கு பதினொன்றில் அமர்ந்து ஐந்தாம் வீட்டுடன் மட்டும் தொடர்பு கொள்கிறார். எனவே ஐந்தாம் வீடு பலம் பெறும், எட்டாம் வீடு பலம் குறையும். எனவே சனியும் வேதை தரும் ராகுவினால் முழு பாதிப்புகளை தர இயலாத நிலையில்தான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த மாதத்தில் உங்களுக்கு அனைத்து விதமான யோக பலன்களும் குருவினால் சிறப்பாக கிடைத்திடும். முக்கியமாக குரு பார்க்கும் இடங்களான மூன்று, ஐந்து, ஏழாம் இடங்கள் சிறப்பான பலன்களை இந்த மாதத்தில் கொடுத்திடும். ஏனென்றால் ஐந்தாம் வீட்டில் முக்கியமான கிரகங்கள் உங்களுடைய யோகர்களான சூரியன், செவ்வாய் அமர்ந்து குருவின் பார்வை பெற்றிருப்பது சிறப்பாகும். ஐந்தாம் வீடு தன் வீட்டை தான் பார்க்கும் அமைப்பில் மூலத்திரிகோண வீடு பலம் பெறுவதால் உங்களுக்கு அனைத்து வித அதிர்ஷ்டங்களும் பதவி உயர்வுகளும் புத்திர வகை மேன்மைகளும் குலதெய்வ அனுக்கிரகமும் கூடுதலாக கிடைத்திடும். அதேபோல் உங்களுக்கு சுப காரிய நிகழ்வுகள் அனைத்தும் இந்த மாதத்தில் நல்ல பலன்களை தரும். முக்கியமாக வீடு, வாகனம், நிலபல வகையில் உங்களுக்கு அனுகூலமாக சிறப்பாக இருக்கும். மேலும் உங்களுக்கு பொருளாதார ரீதியில் ஏற்படும் நீங்கள் அனைத்து முயற்சிகளும் வேலை, தொழில், வியாபாரம் ரீதியாகவும் வெளியிடம், வெளிநாடு வகையில் உங்களுக்கு கூடுதல் அனுகூலம் தொழில், வேலை, வியாபாரம் ரீதியில் சிறப்பாக கிடைத்திடும். எனவே இந்த மாதத்தில் நீங்கள் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்படுவது சிறப்பாகும். முக்கியமாக மார்கழி மாதம் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் தேதிகள் சந்திராபலம் உள்ள நாட்களாகும். ஆங்கில தேதிகள் ரீதியாக டிசம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி ஒன்று, இரண்டு, மூன்று, ஆறு, ஏழு, பதினொன்று, பன்னிரெண்டாம் தேதியில் உங்களுக்கு சந்திராபலம் ஏற்படுவதால் சுப காரியங்கள், முக்கியமான காரியங்கள், புதிய காரியங்களை தொடங்கினால் உறுதியான வெற்றியையும் நன்மையும் அனுகூலத்தையும் பெற முடியும். வாழ்த்துக்கள். அடுத்து கன்னி ராசிக்கு பார்க்கும்போது உங்கள் ராசிநாதன் புதன் நான்கில் குருவுடன் பரிவர்த்தனை பெற்று அமர்ந்துள்ளார். எனவே பத்து நான்காம் இடங்கள் பரிவர்த்தனை யோகத்தால் உங்கள் ராசி பலப்படுவதால் இந்த மாதத்தில் சுகபோக வசதி வாய்ப்புகள் சிறப்பாக கிடைத்திடும். மேலும் அந்த ஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் இருப்பதுடன் புதன் சுக்கிரன் குருவின் தொடர்பு ஏற்படுவதால் அனைத்து விதமான நான்காம் இடத்தின் நற்பலன்கள் சிறப்பாக கிடைத்திடும். வீடு, வாகனம் மற்றும் சுகபோக வசதி வாய்ப்புகள் சிறப்பாக கிடைத்திடும். தாய் தாய் வகை அனுகூலம், தாய் வர்க்க அனுகூலம் சிறப்பாக இருக்கும். மேலும் கல்வியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் கல்வி மேன்மை சிறப்பாக இருக்கும். எனவே இந்த மாதத்தில் உங்களுக்கு ஆரோக்கியமும் சுகபோக வசதிகளும் கூடுதலாக கிடைத்திடும். மேலும் பத்தாம் இடமும் இந்த அனைத்து கிரகங்களின் பார்வையும் பெற்று பத்தாம் இடத்தில் குருவும் வந்து பத்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை பலத்தால் தொழிலில் அனைத்து வகை மேன்மைகளும் சிறப்பாக இருக்கும். சம்பாத்தியம் மற்றும் வேலை, தொழில், வியாபாரம் ரீதியான வருமான வகையிலும் உங்களுக்கு கூடுதலான லாபங்களும் அனுகூலமும் சிறப்பாக இருக்கும். எனவே ஏழில் சனி அமர்ந்து கண்டக சனியாக சிற்சில பாதிப்புகளை கொடுத்தாலும் உங்கள் ராசிநாதன் பலப்படுவதால் தன்னம்பிக்கை, தைரியம் மற்றும் மதியோக வழிகளிலும் நீங்கள் அனைத்து வகை வகையிலும் பொருளாதார மேன்மையும் சுபகாரிய நிகழ்வுகளையும் உங்களுக்கு இனிதே நிறைவேறும். மேலும் உங்களுக்கு பத்தில் அமர்ந்துள்ள குரு இரண்டு, நான்கு, ஆறாம் வீடுகளை பார்க்கிறார். ஆறில் ராகு அமர்ந்து உங்களுக்கு அனைத்து விதமான அபரிமிதமான யோகங்களை அள்ளித்தரும் காலமாகையால் குருவின் பார்வையும் பெற்றிருப்பதால் அனைத்து வகை போட்டி பந்தயங்களிலும் மதியோக வழியில் வணிகங்கள், யோக வணிகங்கள், ஷேர் மார்க்கெட் போன்ற வழிகளிலும் லாட்ரி, ஜாக்பாட் வகைகளிலும் சிலருக்கு அதிர்ஷ்டம் கூடும் மாதமாகையால் இந்த மாதத்தில் நீங்கள் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்படுவது சிறப்பாகும். முக்கியமாக இந்த மாதத்தில் மார்கழி மாதம் இரண்டு, மூன்று, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தைந்து, இருபத்தி ஆறாம் தேதிகள் உங்களுக்கு சந்திராபலம் உள்ள நாட்களாகும். ஆங்கில தேதிகள் ரீதியாக டிசம்பர் மாதம் பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, ஜனவரி ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து மற்றும் ஒன்பது, பத்தாம் தேதிகள் பதினாலாம் தேதிகளும் தேதியிலும் உங்களுக்கு சந்திராபலம் ஏற்படுவதால் இந்த நாட்களில் நீங்கள் செயல்பட்டால் நல்ல பலன்களை அடைய முடியும். முக்கியமாக சுப காரியங்கள், முக்கியமான காரியங்கள், புதிய காரியங்களை செய்தால் நன்மைகளும் அனுகூலங்களும் உங்களுக்கு அபரிமிதமாக ஏற்படும். வாழ்த்துக்கள்.